இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது நம்ம வந்து திருக்குர்ஆனின் நிழலில் ஃபி திலலில் குர்ஆன் தஃப்சீர் அதனுடைய சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் அத்தியாயம் ஆல இம்ரானுடைய நூற்றி இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனங்கள் வரைக்குமான வசனம் வரைக்குமான விளக்க உரைகளை வந்து வாசித்து வாசித்து கொண்டிருக்கிறோம், தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் கடந்த உரையினுடைய தொடர்ச்சியைத்தான் நான் இந்த உரையில் வந்து வாசிக்க இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த வகையில் வந்து திருக்குர்ஆனின் நிழலில், இது வந்து திருக்குர்ஆனின் நிழலில் பாகம் மூன்று, மூன்றாம் பாகத்தினுடைய இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பக்கம், இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பக்கம். ஏற்கனவே நம்ம கடந்த உரையில் வந்து சில பத்திகளை வந்து வாசித்தோம், அதனுடைய தொடர்ச்சி தான். அதாவது இந்த வசனங்கள் வந்து நான் ஏற்கனவே கடந்த உரையில் சொன்ன மாதிரி இந்த வசனங்கள் வந்து உஹுது போரினுடைய கான்டெக்ஸ்டில் வந்து சூழலில் சூழமைவில் இறக்கி அருளப்பட்ட வசனங்கள். இந்த வசனங்களில் வந்து அன்றைய முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பின்னர் மறுமை நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களுக்கும் அதீத பாடங்களும் படிப்பினைகளும் நிரம்பி இருக்கின்றன. ஏனென்றால் திருக்குர்ஆன் வந்து நபிகளாரனுடைய காலகட்டத்தோடு மட்டும் திருக்குர்ஆனுடைய வழிகாட்டல்களும் போதனைகளும் ஏவல் விளக்கல்களும் கட்டளைகளும் உள்ளுதிப்புகளும் வந்து நபிகளாரனுடைய காலகட்டத்தோடு மட்டுமே முடிந்துவிடக்கூடியதல்ல. அவை வந்து மறுமை நாள் வரை வரக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் சமூகங்களுக்கும் அவை வழிகாட்டக்கூடியவையாக இருக்கின்றன. ஸோ அந்த வகையில் வந்து இந்த வசனங்கள் வந்து அந்த உஹுது போரில் பங்கெடுத்த அல்லது உஹுது போரினுடைய சூழலில் வந்து கலந்து கொண்ட அந்த போரில் அங்கம் வகித்தவர்களுக்கு மட்டும் இது வந்து வழிகாட்டக்கூடியவையாக இருக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இது வந்து உஹுது போரினுடைய சூழலில் இறக்கியருளப்பட்ட வசனம் என்பதால் போர்க்களத்திற்கு மட்டுமே வந்து இந்த வழிகாட்டல்களும் உள்ளுதிப்புகளும் அறிவுரைகளும் கட்டளைகளும் ஏவல் விளக்கல்களும் பொருந்தக்கூடியவையாக இருக்கவில்லை. மாறாக போர் என்பது சமூகத்திலும் களத்திலும் மட்டும் நிகழக்கூடியதல்ல, அது மனித மனங்களிலும் வந்து அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது. ஸோ அப்போ மனித மனங்களையும் மனித உளவியலையும் உள்ளத்தையும் வந்து சீர்திருத்தும் அந்த போராட்டத்திலும் வந்து இந்த வழிகாட்டல்களும் அறிவுரைகளும் ஏவல் விளக்கல்களும் கட்டளைகளும் உள்ளுதிப்புகளும் அதீத பங்காற்றுகின்றன என்ற வகையில் வந்து அனைத்து தளங்களிலும் அனைத்து களங்களிலும் வந்து இந்த வசனங்களும் அதற்கான விளக்க உரைகளும் அதற்கான வழிகாட்டல்களும் நமக்கு அதீத படிப்பினைகளை நல்குகின்றன. ஸோ நம்ம தொடர்ந்து வாசிப்போம். அதாவது இது வந்து இரநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பக்கத்தில் மனித மனதிலும் மனித வாழ்க்கையிலும் அதன் பல்வேறு பகுதிகளிலும் திருக்குர்ஆனின் வழிமுறை செயல்படுகிறது. அவை ஒன்றுடன் ஒன்று இணைந்து முழுமையானவையாக வெளிப்படுகின்றன. இந்த இறை மார்க்கத்தின் இயல்பை உணர்ந்தவர்கள் இந்த ஒன்று கலப்பை, இந்த விசாலத்தை, இந்த முழுமையை கண்டு ஆச்சரியமடைய மாட்டார்கள். இஸ்லாமிய செயல்பாடுகளில் போர் என்பது ஆயுதங்களை கொண்டோ, நல்லா கவனிச்சுக்கிடுங்க, இஸ்லாமிய செயல்பாடுகளில் போர் என்பது ஆயுதங்களை கொண்டோ மனிதர்களை கொண்டோ முன்னேற்பாடுகளை கொண்டோ போர் தந்திரங்களை கொண்டோ மட்டும் நிகழ்வதல்ல. இது போரின் ஒரு பகுதிதான். அவர் என்ன சொல்றாரு? போர் என்பது ஆயுதங்களை கொண்டோ மனிதர்களை கொண்டோ முன்னேற்பாடுகளை கொண்டோ போர் தந்திரங்களை கொண்டோ மட்டும் நிகழ்வதல்ல. அது போரின் ஒரு பகுதிதான். அது மனித மனதிலும் மனித சமூக அமைப்பிலும் நடைபெறும் மிகப்பெரிய போரை விட்டும் விலகி தனித்து நடை நடைபெறக்கூடியதும் அல்ல. புரியுதுங்களா? அது மனித மனதிலும் மனித சமூக அமைப்பிலும் நடைபெறும் மிகப்பெரிய போரை விட்டும் விலகி தனித்து நடைபெறக்கூடியதல்ல. மனித மனதிலும் மனித சமூகத்திலும் நடைபெறும் மிகப்பெரிய போர். இன்னொரு ஹதீஸ்ல வந்து வருது, அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக் இந்த வஜிஹி சுல்தான் ஜாயிர் அப்படின்னு. புரியுதுங்களா? ஜிஹாதிலே சிறந்த ஜிஹாத், வெர்ச்சுவஸ் ஜிஹாத் என்னன்னா is a word of truth, a word of justice. உண்மையின் வார்த்தைகள், நீதியின் வார்த்தைகள். அநியாயக்கார ஆட்சியாளனின் முகத்தில், அநியாயக்கார ஒடுக்குமுறையாள அரசனின் முகத்தில் சத்தியத்தின் வார்த்தைகளை, நீதியின் வார்த்தைகளை உரக்க பேசுவதுதான் ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஜிஹாதுல் கல்ப், ஜிஹாதுன் நஃப்ஸ், தஸ்கியத்துன் நஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நஃப்ஸை தூய்மை தூய்மைப்படுத்துவது. புரியுதுங்களா? நஃப்சுல் அம்மாரா, நஃப்சுல் அவ்வாமா, நஃப்சுல் முத்துமா இன்னா. ஸோ அந்த நஃப்சுல் அம்மாராவுக்கு எதிரான திசையில் பயணிப்பது. புரியுதுங்களா? நஃப்சுல் அம்மாரா வந்து தீமைகளை ஏவிக்கொண்டே இருக்கும். இன்ன நஃப்சல அம்மாரத்தன் பிசு ஐ. புரியுதுங்களா? சூரத்துல் யூசுஃப்ல வரக்கூடிய வசனம். ஸோ அந்த நஃப்சுல் அம்மாராவுக்கு எதிராக போராடி கொண்டிருப்பது. ஸோ புரியுதுங்களா? ஸோ அப்போ ஜிஹாத் என்பது வெறுமனே வந்து போர்க்களத்தில் மட்டும் நிகழக்கூடியதல்ல. அது வெறுமனே ஆயுதங்களை கொண்டோ திட்டங்களை கொண்டோ போர் தந்திர போர் தந்திரங்களை கொண்டோ மனிதர்களை கொண்டோ முன்னேற்பாடுகளை கொண்டோ மட்டும் நிகழக்கூடியதல்ல. அதே மாதிரி அவர் சொல்றாரு, போரின் இது இது வந்து ஒரு போரின் ஒரு பகுதி தான். அது மனித மனதிலும் மனித சமூக அமைப்பிலும் நடைபெறும் மிகப்பெரிய போரை விட்டும் விலகி தனித்து நடைபெறக்கூடியதும் அல்ல. புரியுதுங்களா? திருக்குர்ஆன்ல வந்து ஜுயின லின்னாஸ் ஒரு வசனம் உண்டு. ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாஇ வல் பனீன் வல் கனாத்தீரில் முக்கந்தரா மின தஹபி வல் ஃபித்தா அப்படின்னு, தாலிக மத்தா உல் ஹயாத்து துன்யா அப்படின்னு ஒரு திருக்குர்ஆன் வசனம் வரும். அதாவது மனிதர்களுக்கு வந்து பெண்கள், கால்நடைகள், விளைநிலங்கள், அழகிய பிராண்டட் ஹார்சஸ், முத்திரையிடப்பட்ட குதிரைகள், அதாவது உயர்தர கலப்பின் வெளிப்பாடாக பிறந்த பிறந்த அந்த குதிரைகள், அதே மாதிரி தங்கம், வெள்ளி, இவையெல்லாம் மனிதர்களுக்கு வந்து அலங்காரமாக்கப்பட்டுள்ள. நம்ம சமகாலத்தில் சொல்கிறதா இருந்தால் மாட மாளிகைகள், வாகனம், போக்குவரத்துக்கான அந்த சாதனங்கள், கார்கள், ஸோ இந்த மாதிரியான அலங்காரமான விஷயங்கள், அதே மாதிரி தங்கம், வெள்ளி, இவை அனைத்துமே வந்து மனிதர்களுக்கு வந்து மனிதர்களுக்கு ஈர்க்க தகுந்தவையாக இருக்கின்றன, மனிதர்களை ஈர்க்கக்கூடியவையாக இருக்கின்றன, மனிதர்களின் மனிதர்களை வந்து முடக்கக்கூடியவையாக இருக்கின்றன.
மனிதர்களை கட்டி போடக்கூடியவையாக இருக்கின்றன, மனிதர்களுக்கு வந்து அலங்காரமாக்கப்பட்டுள்ளன, அழகாக்கப்பட்டுள்ளன. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், தாலிக மத்தாஉல் ஹயாத்து துன்யா, இதெல்லாம் வந்து இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரங்கள் மட்டும்தான். அப்போ நேச்சுரலாகவே a man is inclined towards woman, a man is inclined towards gold and silver, a man is inclined towards money, man is inclined towards other glitters of this worldly life. இந்த உலக வாழ்க்கையினுடைய இதர அலங்காரங்களை அலங்காரங்களை நோக்கி மனிதன் சாய்கிறான், பெண்களை நோக்கி சாய்கிறான், குழந்தைகளை நோக்கி சாய்கிறான், விளைநிலங்களை நோக்கி சாய்கிறான், அதாவது சொத்து பத்துகளை நோக்கி சாய்கிறான், தங்கத்தை நோக்கி சாய்கிறான், வெள்ளியை நோக்கி சாய்கிறான். ஸோ இது இதற்கெல்லாம் அதாவது இதில் வந்து ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும், இக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இஸ்லாத்தினுடைய இலக்கு இதில் ஒரு பீஸை மெயின்டைன் பண்ணணும், இன்டர்னல் பீஸை மெயின்டைன் பண்ணணும், இதில் ஒரு இக்லிபிரியம் அதாவது சமநிலையை மெயின்டைன் பண்ணணும்னா you must go against it. புரியுதுங்களா? அதாவது இதை முற்றுமுழுதாக விலக்கவும் சொல்லவில்லை, ஆனால் அதே நேரத்தில் இதை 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 இதனால் நீங்கள் அப்சஸ்டாக இருக்கக்கூடாது, இது இது உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதில் ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும், இக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும், ஜஸ்டிஸ் சமத்துவத்தை மெயின்டைன் பண்ணணும், நீதியை மெயின்டைன் பண்ணணும், அமைதியை மெயின்டைன் பண்ணணும்னா you must go against it. புரியுதுங்களா? You must go again. அது வந்து ஜிஹாதுல் கல்ப், ஜிஹாதுன் நஃப்ஸ். புரியுதுங்களா? There is no peace without war. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அது வந்து போர் இல்லாமல் அமைதி இல்லை. அது வந்து உள்ளத்திலும் உளவியலிலும் நிலைநாட்டப்பட வேண்டிய அமைதியாகவும் இருக்கலாம், உள்ளத்திலும் உளவியலிலும் நிலைநாட்டப்பட வேண்டிய சமத்துவமாகவும் இருக்கலாம், உள்ளத்திலும் உளவியலிலும் நிலைநாட்டப்பட வேண்டிய நீதியாகவும் இருக்கலாம், இக்லிபிரியம் தராசின் சமநிலையாகவும் இருக்கலாம், சமூகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டிய நீதியாகவும் இருக்கலாம், சமூகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டிய அமைதியாகவும் இருக்கலாம், சமூகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டிய சமத்துவமாகவும் இருக்கலாம். இவை அனைத்திற்கும் வந்து இண்டிஸ்பென்சிபிளான ரெக்விசைட் ரெக்விசைட் வந்து போர். புரியுதுங்களா? போர் இல்லாமல் அமைதி இல்லை. அதாவது ஒரு வயல violent enforcement of law and order இல்லாமல் நீங்கள் அமைதியை நிலைநாட்ட முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், காவல் நிலையம் வந்து உங்கள் ஊரில் இல்லைன்னு சொன்னால் எல்லாருக்கும் அமைதி வேணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எல்லாருக்கும் மன அமைதி வேணும், எல்லாருக்கும் வந்து சமூக அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். எல்லாருக்கும் மனதில் வந்து சமத்துவம் வேணும், சமூகத்தில் வந்து சமத்துவம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இஸ்லாத்தினுடைய இலக்கு அதுதான். புரியுதுங்களா? லக்கத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத் வ அன்சல்னா மஅஹுமுல் கிதாப வல் மீசான் லியகூமன் நாசு பில் கிஸ்த், so that mankind may live up to the standards of social justice. மனிதர்கள் வந்து சமூக நீதியின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வை நிலைநாட்டுவதற்காகத்தான் நாம் நம்முடைய தூதர்களை கிதாப் வேதங்களுடனும் துலாக்கோலுடனும் அனுப்பி வைத்தோம். வேதங்களுடனும் அளவுகோல் கிரைட்டீரியான், புரியுதுங்களா, அதனுடனும் அனுப்பி வைத்தோம்னு ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். புரியுதுங்களா? சூரத்துல் ஹதீத்னு நினைக்கிறேன். அதாவது சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகத்தான் நாம் நம்முடைய தூதர்களை வேதத்துடனும் துலாக்கோலுடனும் இறக்கி வைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ சமூக நீதி அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அப்போ சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இது வந்து அனைத்து சட்டங்களும் அனைத்து சித்தாந்தங்களுடைய சட்டங்களும் அங்கீகரிக்கும் ஒரு வழிமுறை. There is no peace without war, there is no equality and justice without violent enforcement of law and order. புரியுதுங்களா? சட்டம் ஒழுங்கை வந்து தேவைக்கேற்ப சூழலுக்கேற்ப காத்திரமாகவும் வன்முறையாகவும் அமல்படுத்தாத வரை அமைதி இல்லை. புரியுதுங்களா? ஒரு கலவரம் நடக்குது, ஒரு சின்ன இதெல்லாம் வந்து சின்ன சின்ன உதாரணம் தான். எப்படி உள்ளத்திலும் சரி, உளவியலிலும் சரி, சமூகத்திலும் சரி, அதாவது ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா ஒரு கலவரத்தில் பத்து பேருக்கு மேலே நீங்கள், அதாவது பத்து பேரின் மீது நீங்கள் தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைத்து அந்த இடத்துல வந்து நீங்கள் அமைதியை நிலைநாட்டவில்லை என்றால் அந்த பத்து பேர் செய்யக்கூடிய வன்முறை சம்பவங்களால் நூறு பேர் அல்லது ஆயிரம் பேர் பாதிக்கப்படுவாங்க. நூறு பேர் அல்லது ஆயிரம் பேரினுடைய ரத்தங்கள் சிந்தப்படும். நூறு பேர் அல்லது ஆயிரம் பேர் அல்லது அதற்கும் அதிகமான மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படும். அந்த இடத்துல வந்து அசமத்துவமும் அமைதியின்மையும் நிலவும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல பத்து பேர் அல்லது பதினைந்து பேர் அல்லது இருபது பேரை நீங்கள் வன்முறையாக கட்டுப்படுத்தி அவர்களை உங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வருவதன் மூலமாக அமைதியை நிலைநாட்டுகிறீர்கள். அப்போ வன்முறையை தூண்டக்கூடிய காரணிகளை கட்டுப்படுத்தி அந்த இடத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு போர், அந்த போரின் வழிமுறை உங்களுக்கு இன்றியமையாத தேவை. புரியுதுங்களா? அப்போ எந்த சித்தாந்தம் வந்து மற்ற அனைத்து சித்தாந்தங்களையும் விட அமைதியையும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட அதிக தகுதி படைத்தது என்று மூமின்கள் நம்புகிறார்கள் என்றால் இஸ்லாம் தான். புரியுதுங்களா? ஏன்னா இஸ்லாத்தினுடைய இலக்கு அமைதி, இஸ்லாத்தினுடைய இலக்கு வந்து சமநீதி, இஸ்லாத்தினுடைய இலக்கு வந்து சம உரிமை, இஸ்லாத்தினுடைய இலக்கு வந்து சமூக நீதி. புரியுதுங்களா? மற்ற அனைத்து சித்தாந்தங்களையும் விட இக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி, சோசியல் ஜஸ்டிஸ், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதியை உயர்த்தி பிடிப்பதற்கும் நிலைநாட்டுவதற்கும் அதிக தகுதி படைத்த மார்க்கம் இறைவனால் வந்து மனித சமூகத்துக்கு அருளப்பட்ட ஆதி இயற்கை வாழ்வியல் நெறியான இஸ்லாமிய சித்தாந்தம் தான். ஸோ அந்த காரணத்திற்காகத்தான் போர் தொடுக்கப்படுகின்றன. புரியுதுங்களா? அப்போ போரினுடைய அல்டிமேட் இலக்கு என்னன்னா அமைதியை நிலைநாட்டுவது, நீதியை நிலைநாட்டுவது. புரியுதுங்களா? சமூக நீதியை நிலைநாட்டுவது, சமத்துவத்தை நிலைநாட்டுவது, சம உரிமைகளை உத்தரவாதப்படுத்துவது. புரியுதுங்களா? அது வந்து உள்ளத்தில் நிகழக்கூடிய போராகவும் இருக்கலாம், சம சமூகத்தில் நிகழக்கூடிய போராகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதுதான் அவர் சொல்றாரு, உஹுது போரினுடைய அந்த ஏவல் விளக்கல்களும் கட்டளைகளும் வழிகாட்டல்களும் இடித்துரைப்புகளும் விமர்சனங்களும் அந்த அதன் மூலமாக கிடைத்த உள்ளுதிப்புகளும் போர்க்களத்தின் சூழலோடு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல, களத்தில் நிகழக்கூடிய போரோடு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல, மாறாக உள்ளத்தில் அன்றாடம் நிகழக்கூடிய போரோடும் அது பொருந்தக்கூடிய வசனங்கள். அதுபோல் சமூக அமைப்பில் நிகழக்கூடிய போருக்கும் அது பொருந்தக்கூடியவையாக இருக்கின்றன சொல்றாரு. ஸோ அது அது மட்டுமல்லாமல் அது அந்த காலத்தோடு மட்டுமே குறுக்கப்பட்ட, அந்த காலகட்டத்தின் சூழலோடு மட்டுமே குறுக்கப்பட்ட ஒரு வழிகாட்டல்கள் அல்ல, மாறாக மறுமை நாள் வரக்கூடிய மறுமை நாள் வரை வரக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கும் இந்த வசனங்கள் வந்து வழிகாட்டக்கூடியவையாக, பொருந்தக்கூடியவையாக, உள்ளுதிப்புகளை வழங்கக்கூடியவையாக இருக்கின்றன சொல்றாரு. ஸோ அதுதான் அவர் சொல்றாரு, அது மனித மனதிலும் மனித சமூக அமைப்பிலும் நடைபெறும் மிகப்பெரிய போரை விட்டும் விலகி தனித்து நடைபெறக்கூடியதல்ல. அது மனதின் தூய்மையோடு அல்லாவின் பக்கம் செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் அதன் தலைகளிலிருந்து விடுபடுவதோடு நெருங்கிய தொடர்புடையது. அது மனதின் தூய்மையோடு, தஸ்கியத்துன் நஃப்ஸ், நல்லா கேட்டுக்கிடுங்க, தஸ்கியத்துன் நஃப்ஸ், புரியுங்களா, மனதின் தூய்மையோடு அதிக தொடர்புடையது. அது மட்டுமல்லாமல் அல்லாவின் பக்கம் செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் மனதின் தலைகளில் இருந்து விடுபடுவதோடு நெருங்கிய தொடர்புடையது அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? எது எது தொடர்புடையது? இந்த இந்த சூரா ஆல் இம்ரானுடைய அந்த உஹுது போரினுடைய சூழலில் இறக்கி அருளப்பட்ட வசனங்கள். நம்ம சொல்றது நூத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனங்கள் வர, புரியுதுங்களா? சோ அவர் தொடர்ந்து சொல்றாரு, அதே போன்று முஸ்லிம் சமூகத்தின் வாழ்வு நிலை பெறும் சமூக அமைப்போடு அதற்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அது எத்தகைய சமூக அமைப்பெனில் வெறுமனே அதன் ஆட்சி அதிகாரம் மட்டுமல்லாமல் அதன் அனைத்து பகுதிகளும் ஆலோசனை ஷூராவின் அடிப்படையில் நிலை பெறுகின்றன. அந்த சமூக அமைப்பு வட்டியின் அடிப்படையில் அல்லாமல், நல்லா கேட்டுக்கிடுங்க, இஸ்லாமிய சமூக அமைப்பு வட்டியின் அடிப்படையில் அல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதன் அடிப்படையில் நிலை பெறுகிறது. வட்டியும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுதலும் ஒரே அமைப்பில் ஒன்றிணையாது. வட்டியும், அதாவது இந்த மேற்கத்திய சமூகம், அதாவது மேற்கத்திய western democratic social framework, மேற்கத்திய ஜனநாயக சமூக கட்டமைப்பு வந்து வட்டியின் அடிப்படையில் நிலை பெற்ற ஒரு சமூக கட்டமைப்பு, புரியுதுங்களா? ஆனால் அதற்கு நேர் மாறாக இஸ்லாமிய சமூக கட்டமைப்பு வந்து வட்டியின் அடிப்படையில் அல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதன் அடிப்படையில் நிலை பெற்ற சமூக அமைப்பு. இந்த ரெண்டும் ஒன்று கலக்காது, இந்த ரெண்டும் நேர் எதிரானவை அப்படின்னு சொல்றாரு. அந்த சமூக அமைப்பு வட்டியின் அடிப்படையில் அல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதன் அடிப்படையில் நிலை பெறுகிறது. வட்டியும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுதலும் ஒரு ஒரே சமூக அமைப்பில் ஒன்றிணையாது. இப்ப எப்படி உஹுது போரினுடைய சூழல்ல இறக்கி அருளப்பட்ட வசனங்களை வந்து உள்ளத்தோடு நிகழக்கூடிய போரோடும் சமூகத்தோடு நிகழ்த்தக்கூடிய, அதாவது இந்த சமூக கட்டமைப்புக்கு எதிராக நிகழ்த்தக்கூடிய போரோடும் வந்து ஒப்பிடுகிறார் பாருங்கள். அப்ப இந்த இந்த போர்கள் எல்லாம் வாளை கொண்டு நிகழ்த்தப்படுவதல்ல, புரியுதுங்களா? இந்த போர்கள் வந்து என்ன சொல்றது, போர் தந்திரங்களை கொண்டோ அல்லது வந்து ஆயுதங்களை கொண்டோ நிகழ்த்தப்படுவதல்ல. இது வந்து ரெஃபர்மேஷனின் மூலம், ஆக்டிவிசத்தின் மூலம், உங்களுடைய தொடர் செயல்பாடுகளின் மூலம், பிரச்சாரங்களின் மூலம், விழிப்புணர்வு ஊட்டுதலின் மூலம் வந்து நிகழ்த்தக்கூடிய போர். அப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒழுங்கீனங்களுக்கும், இப்போ வட்டி போன்ற ஒழுக்கக்கேடான, அதாவது குடும்பங்களை சிதைக்கக்கூடிய, உரிமைகளை பறிக்கக்கூடிய, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய, பொருளாதாரத்தை உறிஞ்சக்கூடிய இந்த வட்டி போன்ற சமூக சீர்கேட்டுக்கு எதிராக நிகழ்த்தக்கூடிய போரோடும் எப்படி உஹுது போரினுடைய அந்த ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும் உள்ளுதிப்புகளும் பொருந்தக்கூடிய பொருந்தக்கூடியதாக இருக்கின்றன அப்படிங்கிறத சொல்றாரு பாருங்க. ஸோ அப்போ இந்த சமூக கட்டமைப்பு, அதாவது இஸ்லாமிய சமூக கட்டமைப்பு வந்து வட்டியின் அடிப்படையில் அல்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதன் அடிப்படையில் நிலை பெறுகிறது. வட்டியும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுதலும் ஒரே அமைப்பில் ஒன்றிணையாது. அந்த போருக்கு பின்னர் திருக்குரான் முஸ்லிம் சமூகத்தை பண்படுத்தியது. அதாவது உஹுது போருக்கு பின்னால் திருக்குரான் முஸ்லிம் சமூகத்தை பண்படுத்தியது. நாம் ஏற்கனவே கூறியது போன்று அது போர்க்களத்தில் மட்டும் நடைபெற்ற போரல்ல. அதன் களம் மனித மனதையும் மனிதனின் நடைமுறை வாழ்க்கையையும் தழுவிய விசாலமான களமாக இருந்தது. அது மனித மனதையும் மனிதனின் நடைமுறை வாழ்க்கையும். ஏன்னா Islam is more of an empirical Deen than a theoretical religion. புரியுதுங்களா? கோட்பாட்டு ரீதியான வெறுமனே வந்து பாடப்புத்தகங்கள் சார்ந்த ஏட்டுக்கல்வி சார்ந்த ஒரு மதம் அல்ல, நான்கு சுவற்றுக்குள் சுருங்கிய ஒரு மதம் அல்ல. அது நடைமுறை வாழ்க்கையை, பொருள் முதல்வாத வாழ்க்கையை, சமூக பொருளாதார அரசியல் வாழ்க்கையை, சமூக பொருளாதார அரசியல் களங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியல் நெறி. It's a way of life. So அப்போ வே ஆஃப் லைஃப் அப்படிங்கும்போது it's more of a practical the நடைமுறை சார்ந்த ஒரு வாழ்வியல் நெறியே அன்றி அது ஒரு கோட்பாட்டு ரீதியான மதம் அல்ல. ஸோ அதன் களம் வந்து ஸோ அதனால தான் அதனுடைய களம் வந்து மனித மனதையும் மனிதனின் நடைமுறை வாழ்க்கையையும் தழுவிய விசாலமான கள களமாக இருந்தது. ஆகவே அது வட்டியை குறிப்பிட்டு அதனை தடை செய்தது. செல்வ நிலையிலும் வறிய நிலையிலும் செலவு செய்யுமாறு ஆர்வமூட்டியது. அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுமாறு கூறி அதனையே அல்லாவுடைய அருளை பெறுவதற்கான வழிமுறையாக ஆக்கியது. கோபத்தை கட்டுப்படுத்துமாறும் மனிதர்களை மன்னித்து விடுமாறும் நற்செயல்களில் ஈடுபடுமாறும் பாவங்களுக்காக மன்னிப்பு கோருமாறும் அவற்றில் நிலைத்திருக்காமல் மீண்டு விடுமாறும் வலியுறுத்தி அவை அனைத்தும் அல்லாவின் திருப்தியை பெற்று தரக்கூடியவை என்பதை எடுத்துக்காட்டியது. புரியுதுங்களா? அதே போன்று அல்லாவின் அருளால் தான் தூதர் மக்களுடன் கருணையுடனும் மென்மையான உள்ளத்துடனும் நடந்து கொள்கிறார் என்பதையும் எடுத்துரைத்தது. இக்கட்டான சூழல்களில் ஆலோசனையின் அவசியத்தையும் நிறுவியது. மோசடி செய்யாமல் பொருட்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும்படியும் மோசடி செய்யாமல் பொருட்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும்படியும் கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டு செலவு செய்யும்படியும் வலியுறுத்தியது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பிராக்டிக்கலான நடைமுறை வாழ்க்கை, அதாவது மனிதர்களுடனான குடுக்கல் வாங்கல்களோடு தொடர்பு கொண்டுள்ளது. புரியுதுங்களா? நீங்கள் பெரிய தாடி வச்சிருப்பீங்க, நல்ல அஞ்சு நேரம் தொழக்கூடியவர்களாக சமூகத்தில் காட்டிக்கிடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க, பொய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க, பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க, தொடர்ச்சியான அவதூறு பரப்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. புரியுதுங்களா? கருமையா இருப்பீங்க, கஞ்சனா இருப்பீங்க. ஆனா இஸ்லாம் வந்து சடங்கு சம்பிரதாயத்தோடு சுருங்கிய ஒரு மார்க்கம் அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டம் தான் சமூகத்தில் நில நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது நீங்க வந்து இந்த சடங்கு சம்பிரதாய ரீதியாக கிரியைகளை அதனுடைய ஒழுங்கில் வந்து நிறைவேற்றி விட்டால் போதும், நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஆனால் அப்படி இல்லை. புரியுதுங்களா? யதார்த்த வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்புடையது, பின்னி பிணைந்திருக்கிறது. திருக்குர்ஆனின் வசனங்கள் பெரும்பாலும் மனிதர்களுடைய யதார்த்த வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் மனிதர்களுக்கு வந்து வழிகாட்டல்களும் உள்ளுதிப்புகளும் ஆலோசனைகளும் அறிவுரைகளும் புத்திமதிகளும் வழங்கக்கூடியவர வழங்கக்கூடியவையாக இருக்கின்றன. ஸோ அதனால தான் அந்த ரீதியில மோசடி செய்யாமல், நல்லா கேட்டுக்கிடுங்க, மோசடி செய்யாமல் பொருட்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும்படியும் கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டு செலவு செய்யும்படியும் வலியுறுத்தியது. இவை அனைத்தும் போருக்கு பிறகு அதற்கு விமர்சனங்களாக அருளப்பட்ட வசனங்களாகும். புரியுதுங்களா? இவை அனைத்தையும் குறிப்பிட்டு மனிதனை அவனுடைய இயக்கங்கள் அனைத்துடனும் முழுமையாக எதிர்கொள்வதில் இந்த கொள்கை, இஸ்லாமிய கொள்கை, எந்த அளவு ஒத்திசைவோடு செயல்படுகிறது என்பதும் சுட்டிக்காட்டப்படுகிறது. அனைத்தும் ஒரே ஒரு மூலத்தின் பக்கம் திருப்பப்படுகின்றன. அது அல்லாவை வணங்குவதும் அவனுக்கு கட்டுப்படுவதும் அச்சத்துடனும் விழிப்புணர்வுடனும் அவனையே முன்னோக்குவதும் ஆகும். அதாவது இவை அனைத்தும் ஒரே மூலத்தின் பக்கமே திருப்பப்படுகிறது. அந்த மூலம் எது? அல்லாஹ்.
அல்லாஹ்வை வணங்குவது, அவனுக்கு கட்டுப்படுவது, அச்சத்துடனும் விழிப்புணர்வுடனும் அவனையே முன்னோக்குவது. புரியுதுங்களா? இந்த மார்க்கத்தின் நிழலில் மனிதனின் அனைத்து நிலைகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு இணைந்து விடுகின்றன. அவனது அனைத்து விதமான செயல்பாடுகளின் முடிவுகளும் இந்த புள்ளியில் ஒன்றிணைந்து விடுகின்றன. அப்படியானால் அனைத்தையும் தழுவிய இந்த வழிகாட்டல்கள் போர்க்களத்திற்கு தொடர்பற்றவை அல்ல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்ன பாயிண்ட் சொல்ல வர்றாருன்னா, மனம், புரியுதுங்களா, மனிதர்களுடைய மனம் உணர்வு ரீதியான ஒழுக்க ரீதியான போராட்டத்தில் வெற்றி பெறாமல் போர்க்களத்தில் வெற்றி பெற முடியாது. புரியுதுங்களா? மனிதன் மனிதனுடைய மனம் உணர்வு ரீதியான, கொள்கை கண்ணோட்டம் ரீதியான, ஒழுக்க ரீதியான போராட்டத்தில் வெற்றி பெறாமல் ரியல் டைம்ல வந்து அந்த கிரவுண்ட்ல வந்து போர்க்களத்துல வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ உஹுது போரில் இரு படைகளும் மோதிக்கொண்ட நாளில் பின்வாங்கி ஓடியவர்களை ஷைத்தான் அவர்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக சருக செய்து விட்டான். இறை தூதர்களுக்கு பின்னால் சென்று கொள்கை களங்களில் வெற்றி பெற்றவர்கள் பாவ மன்னிப்பை கொண்டு அல்லாவிடம் அடைக்கலம் தேடுவதை கொண்டு அவனையே சார்ந்திருப்பதை கொண்டு போராட்டத்தை தொடங்கினார்கள். இறை தூதர்களுக்கு பின்னால் சென்று கொள்கை களங்களில் வெற்றி பெற்றவர்கள் பாவ மன்னிப்பை கொண்டும் அல்லாவிடம் அடைக்கலம் தேடுவதை கொண்டும் அவனையே சார்ந்திருப்பதை கொண்டும் போராட்டத்தை தொடங்கினார்கள். இதற்கு மாறாக பின்வாங்கி ஓடியவர்களை ஷைத்தான் அவர்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக சருக செய்துவிட்டான். இது உஹது போர்க்களத்திலிருந்து பின்வாங்கி ஓடியவர்களை மட்டும் குறிக்காது, யதார்த்த வாழ்க்கை களங்களில் இருந்தும் யதார்த்த வாழ்க்கையில் இஸ்லாமிய நடை இஸ்லாமிய வழிகாட்டல்கள், ஏவல் விலக்கல்கள், கட்டளை கட்டளைகளில் இருந்தும் பின்வாங்கி ஓடக்கூடியவர்களையும் குறிக்கும். ஏனென்றால் போர்க்களம் வந்து உள்ளத்தில், நான் முதல்ல சொல்ற மாதிரி போர்க்களம் வந்து உள்ளத்திலும் இருக்கின்றன, சமூகத்திலும் இருக்கின்றன, கிரவுண்ட்ல இருக்குது. புரியுதுங்களா? அப்போ உஹுது போரில் இரு படைகளும் மோதிக்கொண்ட நாளில் பின்வாங்கி ஓடியவர்களை ஷைத்தான் வந்து அவர்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக சருக செய்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஷைத்தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக யதார்த்த வாழ்க்கையில் யதார்த்த வாழ்க்கையின் சவால்கள், சிக்கல்கள், ஏற்ற இறக்கங்கள், பிரச்சனைகளை நீங்கள் இஸ்லாமிய வழிகாட்டல்களை கொண்டு இஸ்லாமிய பின்புலத்திலிருந்து எதிர்கொள்வதை விட்டும் ஷைத்தான் உங்களை பின்னோக்கி ஓடச் செய்து கொண்டே இருக்கிறான். ஷைத்தான் உங்களை பின்னோக்கி ஓடச் செய்து கொண்டே இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. ஏன்னா உதாரணத்துக்கு உள்ளத்தில் நிகழக்கூடிய போரிலும் அப்படிதான். ஷைத்தான் வந்து உள்ளத்தில் நடைபெறக்கூடிய அந்த போர், புரியுதுங்களா, அந்த மாதிரியான கிளிட்டர்ஸ், ஆஸ்டன்டேஜ், அதாவது அலங்காரமான ஈர்க்கத்தகுந்த விஷயங்களுக்கு எதிராக நீங்கள் நிகழ்த்தக்கூடிய போரில் உங்களை சரணாகதி அடைய வைக்கிறான். இந்த இந்த உள்ளத்தின் ஈர்ப்புகளை எதிர்கொள்ள விடாமல், அதை எதிர்த்து போராட விடா விடாமல் ஷைத்தான் உங்களை தடுக்கிறான். அதை விட்டும் உங்களை பின்வாங்கி ஓடச் செய்கிறான், அதில் சரணாகதி அடைய வைக்கிறான். புரியுதுங்களா? காரணம், நீங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக உங்களுடைய உள்ளம் வந்து மிக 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 பலவீனமாக இருக்கின்றன. உங்களுடைய உளவியல் மிக மிக பலவீனமாக இருக்கின்றன.
உங்களால் வந்து உங்களுடைய உள்ளத்தின் உளவியலின் நப்சின் எதிரியை வந்து உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஸோ இவர் இந்த எதிரியை எதிர்கொள்ளாமல், அதுபோல் சமூகத்தின் எதிரியை எதிர்கொள்ளாமல், சமூகத்தினுடைய பிரச்சனைகள், சிக்கல்கள், சவால்களை வந்து நீங்கள் எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற முயலாமல் யதார்த்தமான போர்க்களத்தில் வந்து உங்களால் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற மாதிரியான அந்த விளக்கத்தை தான் இவர் வந்து கொடுக்கிறார். புரியுதுங்களா? இதற்கு நேர்மாறாக மூமின்கள் வந்து எப்படி இருந்தார்கள் என்றால், இதற்கு நேர் எதிராக மூமின்களுடைய நிலை எப்படி இருந்தது என்றால், இறை தூதர்களுக்கு பின்னால் சென்று கொள்கை களங்களில் வெற்றி பெற்றவர்கள் பாவ மன்னிப்பை கொண்டும் அல்லாவிடம் அடைக்கலம் தேடுவதை கொண்டும் அவனையே சார்ந்திருப்பதை கொண்டும் போராட்டத்தை தொடங்கினார்கள். புரியுதுங்களா? இந்த போராட்டம் வந்து மௌத்து வரைக்கும் தொடரக்கூடியது. ஒரு மனிதனுடைய இறப்பு வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும், இது ஓயாது. ஸோ நம்ம தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் வாசிச்சது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத் இரநூத்தி அறுபத்தி ரெண்டாம் பக்கத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி நான்காம் பக்கங்கள் வரைக்குமான பத்திகளை வந்து வாசித்திருக்கிறேன். நம்ம தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். என்னோடு இணைந்திருங்கள். நான் Sammil. இது திருக்குர்ஆனின் நிழலில் பாகம் மூன்று, மூன்றாம் பாகம் நூற்றி இருபத்தி ஒன்னுல இருந்து சூரா ஆல இம்ரான் நூற்றி இருபத்தி ஒன்னிலிருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் வசனங்களுக்கான விளக்க உரைகளின் ஆரம்ப பத்திகளை வாசித்திருக்கிறேன். நம்ம தொடர்ந்து வாசிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். என்னோடு இணைந்திருங்கள். நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.